வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் சார்.
பூங்கொத்து செய்வோமா? நீங்கள் செஞ்சிட்டீங்க. இந்த பூவை எதிலிருந்து பறித்து வந்தாய் சொல்லுங்க.
செம்பருத்தி மரத்திலிருந்து.
செம்பருத்தி செடியிலேருந்து. வெரி குட். வாங்க, அடுத்தது சொல்லுங்க.
காணாம்பூ.
ஆ, காணாம பூ.
காணா செடியிலிருந்து.
வெரி குட். வாங்க, நன்று.
அச்சி பூ, அச்சி செடியிலிருந்து.
அச்சு கொடி அது.
நித்திய கல்யாணி பூ.
ம், சரிங்க. நித்திய கல்யாணி பூ. ஆ.
செம்பருத்தி பூ.
ஆ.
மருதாணி பூ.
ம்.
அரளிப்பூ.
அழகாக செஞ்சுருக்கீங்க. நன்று. வாங்க. ஆ, சிறப்பு.
செம்பருத்தி பூ.
ம்.
நந்தியா வட்டம் பூ, நித்திய கல்யாணி பூ.
ஆ, சிறப்பு, அழகாக இருக்குது.
நான் மருதாணி.
மருதாணி செடி பூ. ஆ, சூப்பர்மா.
செம்பருத்தி பூ.
Very good. ஆ, excellent. Very குட்மா, super, சிறப்பு. கைத்தட்டுங்க. நீங்கள் கூறியது போல எந்தெந்த செடி கொடி மற்றும் மரங்களின் பூக்கள் பூக்கிறதோ அவற்றை பூக்கும் தாவரங்கள் என்கிறோம். என்ன தாவரங்கள் என்கிறோம் சொல்லுங்க? பூக்கும் தாவரங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா இப்போ? நன்றி. Very good. Clap your hands.